ஒரு சாதனையாளரின் தொடக்கம். மத்தீஷா பத்திரணாவின் கிரிக்கெட் பயணம். மத்தீஷா பத்திரணா இலங்கையில் உள்ள கேந்தியில் ரங்கன் மற்றும் சுமிதா தம்பதியருக்கு 18 டிசம்பர் 2002 பிறந்தார். பால்யத்தின் பந்துவீச்சு. கேந்தியின் ஒதுக்குப்புற சாலையில் 5 வயது பத்திரணா ஒரு மரத்தடியில் ஓடி வந்து தனது தந்தை ரங்கனுடன் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்தார். அவரது ஸ்லிங், ஒழுங்கற்ற பந்துவீச்சு, சுற்றி வளைத்து வீசும் பாணி அப்போதே அவரது கவனத்தை ஈர்த்தது. அவன் பந்து வீசும்போது கையிலிருந்து பறக்கும் பந்து பாம்பு போல வளைந்து வரும் என்று ரங்கன் மகிழ்ச்சியாக தாய் சுமிதாவிடம் சொல்வார். தாய் சுமிதா மடியில் புத்தகத்துடன் அமர்ந்து, படிப்பு முக்கியம், ஆனால் இவன் இதில்தான் முழு மூச்சுடன் உள்ளான் என்று சிரித்துக்கொண்டே கூறுவாள். பள்ளிக்காலம், குரு ரவியின் சோதனை. 12 வயதில் கேந்தி சிங்கள மகா வித்யாலய பள்ளியின் பயிற்சியாளர் ரவி பத்திரணாவின் திறமையைக் கண்டார். கடுமையான சொல்லாடல் கொண்ட அவர், ஒழுங்கற்ற பாணி வேண்டாம், ஸ்லிங் ஆக்ஷன் பழகு என்று கத்தினார். ஆனால் பத்திரணாவின் பந்து ஒவ்வொரு முறையும் ஸ்டம்பை உடைத்தது. ரவி இறுதியாக சொன்னார், இந்த பையன் ஒரு நாள் பேபி மல்லிங்கா ஆவான். பள்ளி போட்டியில் அவர் 8 விக்கெட் ஒரு போட்டியில் எடுத்தார். இதற்கிடையே மூத்த சகோதரி லகுனி ஒவ்வொரு போட்டிக்கும் ஊட்டச்சத்தான உணவை தயார் செய்தாள். ஐபிஎல் தேர்வு மற்றும் தியாகம். 2021இல் சென்னை சூப்பர் கிங்ஸ் சிஎஸ்கே பத்திரணாவை 50 லட்சத்துக்கு ஏலத்தில் எடுத்தது. தேர்வுக்கு முன் அவர் தந்தையுடன் கோவிலுக்குச் சென்றார். அம்மன் காமாட்சியை நம்பினேன், அவள் என்னை கைவிடவில்லை என்று அவர் கூறினார். ஆனால் அவரது முதல் ஐபிஎல் சீசனில் காயம். தோள்பட்டை பிரச்சினையால் சுமார் 3 மாதம் விளையாட முடியவில்லை. சிஎஸ்கே மருத்துவர் டாக்டர் மதன் அவரை கவனித்தார். நீங்க ஒரு யுத் வீரன், மீண்டு வருவீர்கள் என்று அவர் உற்சாகப்படுத்தினார். உலகம் ஜொலிக்கும் வெற்றி. 2023 ஐபிஎல்எல் பத்திரணா 19 போட்டிகளில் 28 விக்கெட் எடுத்து சிஎஸ்கேக்கு தலை சிறந்த பந்து வீச்சாளரானார். ரவீந்திர ஜடேஜா அவரை கட்டித் தூக்கி, நீதான் எங்க ரகசிய ஆயுதம் என்றார். 2024 T20 20 உலகக் கோப்பையில் இலங்கைக்காக 15 விக்கெட் எடுத்து இந்தியாவை 5 ரன்களால் தோற்கடித்த போட்டியில் மேன் ஆஃப் the match பட்டத்தை வாங்கினார். அவரது தாய் சுமிதா தொலைக்காட்சி முன் அழுது கொண்டே, என் குழந்தை உலகத்தை வென்றுவிட்டான் என்று பெருமிதம் கொண்டாள். எதிர்காலத்தின் கனவு. 21 வயதுடைய பத்திரணா தனது இலங்கை கேந்தி வீட்டில் ஒரு புதிய கிரிக்கெட் அகாடமியை திறந்திருக்கிறார். என்னைப் போல ஏழைகளின் குழந்தைகளுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிறார். அவரது அன்பான தந்தை ரங்கன் இப்போது அவரது ஆலோசகர். பத்திரணா.
உன்னால் முடியும் என்று கூறி அவர் மகனை தோளில் தட்டிக் கொடுத்து உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவரது வாழ்க்கையில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒழுங்கற்ற பந்துவீச்சு, ஆனால் ஒழுங்கான இலக்கு பத்திரணாவின் வாழ்கே பாடம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு ஒரு லைக் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Hi friends, subscribe my channel, like and comment. Thanks for watching.